ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு நான் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என் பாதங்களில் வைத்துவிடு. இனி உன் வாழ்க்கை பயணம் நல்ல விதமாக சென்றுவிடும். நாளைய விடியல் நாளில் மனம் மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். உன் மனதிலோ நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். செல்வமே, நான் உனக்கு அனைத்தையும் நல்ல விதமாக நடத்தி தருவேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகருவதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. பின் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் என்று ஆதங்கப்படுகிறாயா? உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். அடுத்தவர்களின் வாழ்க்கையோடு உன் வாழ்க்கையை மட்டும் ஒப்பிட்டு விடாதே. அவர்களுடைய வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கை சாயல் வேறு. இரண்டு வாழ்க்கையும் படைத்தவன் நான் தான். அதற்கான நேரம், உனக்கான நேரம், உனக்குரிய நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்கும் கலங்கக்கூடாது. உன்னையும் உன் குடும்பத்தையும் வேரூன்றி நிற்க வைப்பேன். செல்வமே, வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை உடையது. உன்னை மாற்ற வேண்டும் என்பதனால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்பதை சூழல்களில்தான், இந்த சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். உன் வாழ்க்கைக்கு என் பொறுப்பு தங்கமே, உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நீ உயர்ந்த நிலையில் நல்ல வடியாக வாழ்க்கை வாழ்வாய். ஏன்னா என் அன்பு உனக்கு எப்போதும் உண்டு, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நினைத்தது அனைத்தும் நடந்துவிடும். உன் கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு வந்துவிடும். எதிலும் அவசரமும் பதட்டமும் கொள்ளாதே. நிதானமான அணுகுமுறையே உனக்கு நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு தக்க நேரத்தில் கிடைக்கச் செய்யும், கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் ஏற்றமும் இறக்கமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று மட்டும் வருத்தப்படாதே. அனைவருக்கும் இந்த சூழ்நிலைதான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே, வாழ்க்கையில் நிலையானது என்று ஒன்றும் இல்லை. உனக்கு நல்ல நேரம் கைகூடி வந்து விட்டது. அதனால்தான் இந்த பதிவை காதில் கேட்கிறாய். இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி ஒன்றல்ல, இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தி உன்னிடம் வரப்போகிறது. உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். எல்லாமே கூடி வந்து விட்டது நேரம்.
புன்னகையுடன் அருமையான விடியலை பார்க்க காத்து கொண்டிருக்கிறாய். பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்க்கை வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்தது போல் எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதுதான் நல்லது. உன் பாதையில் ஏறி சென்று கொண்டே இருக்கணும். பல மைல்கள் நீ கடந்து சென்று கொண்டே இருக்கணும். நீ செல்லும் போது சந்தோஷம் என்ற கடல் வந்து உன்னிடம் வந்து அடைந்து கொள்ளும். உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதுமே, வெற்றி உன்வசமாயிடும். வெற்றி உனக்கு நிச்சயமாகிவிடும். உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நிரந்தரமான அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இழந்ததை பெறப்போகிறாய். பிரிந்த உன் உறவுகள் சேரும் தருணம் இது. நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். நீ உன் குடும்பத்தோடு சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று உன் சாய்பாபாவின் ஆசியால் நன்றாக இருப்பாய். நல்ல விடியல் நாளை சுப செய்தி உன் காதில் வந்து சேர்க்கப் போகிறது. நீ நினைப்பதெல்லாம் நடக்கப் போகிறது. இன்றைய வியாழன் ஆசீர்வாதத்தால் தான் நாளைய நாள் உனக்கு உன்னதமான நாளாக இருக்கப் போகிறது. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடாது. நீ உன் மனதை புண்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு கொண்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். இது எவ்வளவு பெரிய கொடியது என்று தெரியாமல் அதிலிருந்து எப்படி மீள்வதென்று தெரியாமல் இருளில் இருப்பது போல் திக்கற்று இருக்கிறாய். கண்மணியே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் ஒருவருடைய மனநிலை எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. நீ விரும்பிய உறவு உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ விரும்பிய துணை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். புரிதல் ஒன்று இருந்தாலே போதும், வாழ்க்கையில் உண்மையான துணை கிடைத்துவிடும். நீ நினைத்த உறவுடன் நிச்சயமாக புதிய வாழ்க்கை வாழப்போகிறாய். இரட்டிப்பு செய்தி, நல்ல செய்தி உன் செவியில் சேரப்போகிறது பார். இத்தனை நாள் நீ பட்ட துன்பங்களுக்கு விடை கிடைத்து விட்டது. நீ நினைத்த நபரோடு வாழ்க்கை வாழ முடியுமா முடியாதா என்று ஏங்கி தவித்த நாட்கள் போதும். உன் வாழ்வில் இனி எந்த வித ஏக்கமும் இருக்காது. யார் வேண்டுமென்று இத்தனை நாள் காத்திருந்தாயோ அவரை கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாளைய விடியல் உனக்கு அருமையான வெள்ளி விடியல். குழந்தையே, நீ விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. சாயப்பா இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. நீ விரும்பி நேசித்தவரிடம் நானே சென்று விட்டேன். உனக்கு யார் வரனாக வர வேண்டும் என்று விரும்பினாயோ அவரை நான் சந்தித்து ஒரு ரூபத்தில் பேசிவிட்டேன். கேட்டுப்பார், புரியும். உன்னிடம் வருவதற்கான நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் நிச்சயம் திருமணம் நடக்கும். மன வாழ்க்கையில் இருந்து அன்புக்குரியவர்கள் பிரிந்திருந்தாலும் சேரப்போகிறீர்கள். அதற்கான தருணம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் கொடுத்து வாழுங்கள். எதை கொடுத்து வாழ வேண்டும்? விட்டு கொடுத்து வாழ வேண்டும்.
அதை மனமொத்து விட்டு கொடுக்க வேண்டும். அதனால்தான் கொடுத்து வாழுங்கள் என்று சொல்கிறேன். சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து விடுங்கள், ஏன் மறந்து விடுங்கள் தங்கமே. ஒற்றுமையோடு இருக்க பழகிக்கொள். அன்பை மனம் வந்து பரிமாறிக்கொண்டு வந்தாலே தங்கமே, அன்பை மனம் உவந்து பரிமாறிக்கொண்டாலே எப்போதும் சண்டையே வராது. சின்ன சின்ன சச்சரவோ மனக்கசப்போ வந்தாலும் விட்டு கொடுத்து பேசி சமரசமாகிக்கொள். நிச்சயம் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிய மாட்டார்கள், யாரேனும் பிரிய மாட்டார்கள். உனக்காகவே என்ற உறவு என்றும் விட்டு போகாது, விட்டு பிரியாது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நினைத்தவரே உனக்கு கிடைக்கப் போகிறார். உன் சாயப்பா இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக என் சொல்லை மதி, நம்பிக்கையோடு இரு. என்னை பூஜித்த யாரையும் நான் வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன். நீ எது கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். நீ தாமதமாக நடக்கிறது என்று நினைத்த உன் மன வாழ்க்கை இதோ உன் நம்பிக்கை பொறுமைக்கான பரிசுடன் பலனுடன் நீ மனதார விரும்பிய நபருடன் சந்தோஷமாக வாழப்போகிறார். அதனால் தான் இதை இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்து என்று சொல்ல வந்தேன். காலையில் உனக்கு காண்பிக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் நீ தூங்காமல் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். இதை கேட்டு நிம்மதியாக சந்தோஷமாக மனமகிழ்வோடு நம்பிக்கையோடு தூங்கு. நீ வளமோடு வாழ உனக்கு அன்புக்கு அன்பாகவும் தோளுக்கு தோளாகவும் கைகோர்க்க உன் அன்பு துணை உன்னிடமே கிடைக்கப் போகிறது. என் வாக்கு பிரம்மதேவன் வாக்கு. எப்போதும் உன் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது என்று நினைப்பவன் நான். என் பிள்ளைகள் எப்போதும் முகமலர்ந்து இருக்கணும். இந்த ஜென்மத்தில் உன்னையும் நீ நேசித்த உறவையும் யாராலும் பிரிக்க முடியாது. அற்புதத்தை நிகழ்த்தி உன் வாழ்க்கையை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். நாளைய விடியலில் இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தியாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கானவர் உன்னை ஏற்றுக்கொள்ளும் நேரத்தை பொக்கிஷத்தமாக ஏற்று பொன்னான வாழ்க்கை வாழ்ந்துவிடு. நான் உனக்கு எப்பவும் பக்கபலமாக இருப்பேன். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.